எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாகன தணிக்கையில் ஒரு மாதத்தில் மட்டும் இருபது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதித்து மோட்டார் வாகன ஆய்வாளர் நடவடிக்கை எடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசு விதிமுறைகளை மீறி கனரக வாகனங்களில் அதிக பாரம் ஏற்றுதல், அதிக சத்தம் எழுப்பும் ஒலி ஒளி பொருத்துதல், வாகன உரிமம் காப்பு உரிமை இல்லாமல் செலுத்துதல், வாகன விதிமுறைகள் மீறுதல், சீட் பெல்ட் அணியாமல் செல்லுதல், தார்பாய் போடாமல் தகுதி சான்று இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், தலைக்கவசம் அணியாமல் செல்லுதல் உள்ளிட்ட பல்வேறு விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் காஞ்சிபுரம், வாலாஜாபாத் மற்றும் உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காஞ்சிபுரம் மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் திடீர் ஆய்வுகள் மேற்கொண்டதில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.